Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு இயல் 2 தமிழில் பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 அதோட நம்ம கற்பவை கற்றபின் அது வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இயல் 2ல் பக்கம் 59 அதோட அந்த வரவேற்பு மடல் எழுதுக இருக்கு இல்லையா, அதிலிருந்து நம்ம பார்க்கணும். சுற்றுச்சூழலை பேணி காக்கும் பள்ளிகளின் வரிசையில் மாவட்டத்திலேயே சிறந்ததாக உங்கள் பள்ளி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதனை கொண்டாடும் விழாவில் கலந்து கொள்ளும் மாவட்ட கல்வி அலுவலருக்கு வரவேற்பு மடல் ஒன்றை எழுதுக. இது ஃபஸ்ட்டு மிட்டமில் இம்பார்ட்டன்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா? இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோவும் வந்து போட்டிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் 9ஆம் வகுப்பு தமிழ் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்க்கலாம் நீங்கள். அதை பற்றின வரவேற்பு மடல், மாவட்ட கல்வி அலுவலருக்கு வாசித்தளிக்கும் வரவேற்பு மடல். மூதறிஞரே தமிழறிஞரே, அன்பின் உருவமே அறிவின் ஊற்றே, பண்பின் சிகரமே எளிமையின் வடிவமே, எளிமையுடன் பழகும் பண்பாளரே, அனுபவம் சான்ற மூதறிஞரே, தமிழ் மீது பற்று கொண்ட தமிழறிஞரே, தங்கள் வருகையால் பெருமிதம் அடைகின்றோம். இன்முகத்துடன் தங்களை வருக வருக என வரவேற்கிறோம் அப்படின்னு எழுதிட்டு, அடுத்து தமிழ் நாவலரே சொல்லின் செல்வரே, கேட்காதவரையும் கேட்க வைக்கும் இனிமையையும் நகைச்சுவையும் கொண்ட பேச்சாற்றல் மிக்க தமிழ் நாவலரே, எழுத்தாற்றல் மிக்க சொல்லின் செல்வரே, தங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்தது கடமை தவறாதவரே நேர்மையானவரே, காலம் தவறாமல் பணிக்கு வந்து கடமை தவறாதவரே, உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். உண்மையே ஒருவரை உயர்த்தும் என்பதற்கு சான்றான நேர்மையானவரே, உங்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாள் இடம் எந்த இடம் இவன் இலக்கிய மன்ற செயலர் அப்படின்றது இது வரவேற்பு மடல், இதை எழுதிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நயம் பாராட்டுக. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெருங்காடும் செடியும் கடந்து வந்தேன், எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன், ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குளங்கள் நிரப்பி வந்தேன், ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்தேன், மணல் ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன். கவிமணி. இதோட திரண்ட கருத்து என்னன்னா, காடு மலை குதித்து வந்தேன், காடும் செடியும் கடந்து வந்தேன், சமவெளி எங்கும் தவழ்ந்து வந்தேன், மேடுகள் ஏறி பல ஏரி குளங்கள் நிரப்பி வந்தேன், ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்து மணல் ஓடைகள் பொங்கி ஓடி வந்தேன். ஸோ இது ஃபுல்லாக என்ன கருத்துன்ற மாதிரி எழுதிட்டு, அடுத்து மோனை நயம். பாடலின் அடி அல்லது சீரில் முதல் எழுத்து ஒரே மாதிரியாக வருவது மோனை. ஸோ மோனை முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை இல்லையா? பாருங்க, கல்லும் கடந்து எல்லை எங்கும் நான், அதாவது கா கா முதல் எழுத்து ஒன்றி வருவது, எல்லை எங்கும் ஏ ஏ.
அடுத்தது எதுகை நயம்னா என்ன? பாடலின் அடி அல்லது சீரில் இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரியாக வருவது எதுகை. கல்லும் எல்லை, இல் இல், ஏறாத ஏறி, அத ரகர வரிசை. அடுத்தது அணிநயம். இப்பாடலில் வந்தேன் என்ற சொல் மீண்டும் வந்து வருதல் என் ஒரே பொருளை தந்து சொற்பொருட் பின்வரு நிலையணி பயின்று வந்துள்ளது. அடுத்தது சந்தநயம். நாட்டுப்புற சிந்து ராகத்தில் இப்பாடலை பாடலாம். சுவை நயம். இப்பாடலில் பெருமித சுவை பயின்றுள்ளது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு திரண்ட கருத்து. அடுத்தது பார்த்திங்கன்னா மோனை நயம், எதுகை நயம், அணி நயம், சந்த நயம், சுவை நயம். இதுதான் வந்து நயம் பாராட்டுக. அடுத்தது பார்த்திங்கன்னா மொழியோடு விளையாடு. சொல்லுக்குள் சொல் தேடுக. இது நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு மிட்டம்க்கு இம்பார்ட்டன்ட்னு பார்த்தோம். ஆற்றங்கரையோரம். இதில் என்னெல்லாம் வந்து வேறு வேறு சொற்கள் இருக்குன்னு அதை இந்த சொல்லுக்குள்ளே வேறு என்ன சொல்லெல்லாம் இருக்குது மறைந்திருக்கு அப்படின்னா ஆறு, கரை, ஓரம். அந்த மாதிரி கடையேழு வள்ளல்கள். ஓகே, கடையேழு வள்ளல்கள், கடை. அடுத்தது எழு, வள்ளல், எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் அப்படின்றது ஒரு சொல்லு. நெக்ஸ்ட்டு கை, அடுத்தது பிள்ளை. தமிழ் விடு தூது, தமிழ் விடு தூது. பாய்மரக் கப்பல். பாயின்றது ஒரு சொல், மரம்ன்றது சொல், கப்பல்ன்றது சொல். எட்டுக்கால் பூச்சி, எட்டு, அடுத்தது கால், அடுத்தது பூச்சி. அகராதியில் காண்க. சொல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கந்தி அப்படின்னா கந்தகம், கழுகு, தவப்பெண் இல்லைன்னா வாசம். அடுத்தது நெடில். நெடில்னா நெட்டெழுத்து அல்லது மூங்கில்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பாலி, அணை, ஆலமரம், எல்லை, ஒரு பாஷை, பார்பசு, செம்பருத்தி, கரை. இதுதான் பாலி. மகி அப்படின்றது அதோட பொருள் பார்த்தீங்கன்னா பூமி, அடுத்தது பசு. கம்புல் அப்படின்னா கம்பங்கோழி, அடுத்தது சங்கு, வானம்பாடி. கைச்சாத்து, கையெழுத்து, பொருள்பட்டி. இப்போ இதில் வந்து ஒரு 5 மார்க்கில் அப்படியே இது எல்லாமே கொடுத்து கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? அதனால் முதல் இடைப்பருவ தேர்வுக்கு இதை படிச்சுக்கோங்க. சொற்களை இணைத்து தொடர்களை விரிவுபடுத்துக. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அரிசி போடுகிறேன் இருக்கு இல்லையா, அதுக்கு விடை என்ன? புறாவுக்கு அரிசி போடுகிறேன். அடுத்து காலையில் புறாவுக்கு அரிசி போடுகிறேன். நாள்தோறும் காலையில் புறாவுக்கு அரிசி போடுகிறேன். அதாவது சொற்களை இணைச்சி இணைச்சி முன்னாடி நான் நாள்தோறும் காலையில் புறாவுக்கு அரிசி போடுகிறேன். நான் நாள்தோறும் காலையில் மறக்காமல் புறாவுக்கு அரிசி போடுகிறேன். நான் நாள்தோறும் காலையில் ஒருபோதும் மறக்காமல் புறாவுக்கு அரிசி போடுகிறேன். இந்த மாதிரி மழை பெய்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
மழை பெய்ததுன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு பாருங்கள், மாலையில் மழை பெய்தது. இன்னொரு இது ஆட் பண்ணணும் இல்லையா? அதாவது அந்த தொடரை சொற்களை இணைத்து இணைத்து அந்த தொடரை வந்து விரிவுபடுத்தணும். நேற்று மாலையில் மழை பெய்தது. நாள்தோறும் மாலையில் மழை பெய்தது. நாள்தோறும் மாலையில் விடாமல் மழை பெய்தது. நாள்தோறும் மாலையில் விடாமல் தொடர்ந்து மழை பெய்தது. நாள்தோறும் மாலையில் தவறாமல் மழை பெய்தது. அடுத்தது வானவில்லை பார்த்தேன். மாலையில் வானவில்லை பார்த்தேன். அடுத்தது மாலையில் மழை பெய்யும் போது வானவில்லை பார்த்தேன். நான் மாலையில் மழை பெய்யும் போது வானவில்லை பார்த்தேன். அடுத்தது நான் மாலையில் மழை பெய்யும் போது கிழக்கு பக்கம் வானவில் பார்த்தேன். அடுத்தது ஃபைனலாக நான் நாள்தோறும் மாலையில் மழை பெய்யும் போது கிழக்கு பக்கம் வானவில் பார்த்தேன். ஸோ அதாவது ஒரு ஒரு இதுக்கும் வந்து ஒரு ஒரு சொல் ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். அந்த சென்டென்ஸ் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. நான் நாள்தோறும் மாலையில் மறக்காமல் மழை பெய்யும் போது கிழக்கு பக்கம் வானவில் பார்த்தேன். குழந்தை சிரித்தது. பாருங்க, தொட்டிலில் குழந்தை சிரித்தது. தொட்டிலில் அழுத குழந்தை சிரித்தது. அம்மாவை பார்த்தது அழுத குழந்தை சிரித்தது. அழுத குழந்தை அம்மாவை பார்த்து பார்த்து சிரித்தது. அழுத குழந்தை அம்மாவை பார்த்து மேலும் பொக்கவாய் திறந்து சிரித்தது. அழுத குழந்தை தொட்டிலை நீக்கி பார்த்து சிரித்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எறும்புகள் போகின்றன. எறும்புகள் போகின்றன. அடுத்தது எறும்புகள் வரிசையாக போகின்றன. எறும்புகள் வரிசையாக கல்லில் போகின்றன. எறும்புகள் வரிசையாக புற்றுக்குள் போகின்றன. சர்க்கரையை நோக்கி வரிசையாக போகின்றன. அடுக்கில் உள்ள சர்க்கரையை நோக்கி எறும்புகள் போகின்றன. படம் வரைந்தான். அடுத்தது அவன் அழகாக வரைந்தான். விலங்குகளின் படங்களை வரைந்தான். இயற்கை படம் வரைந்தான். அதாவது இதை சேர்க்கணும், ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டே வரணும். படம் வரைந்தான். அவன் அழகாக படம் வரைந்தான். அவன் விலங்குகளின் படங்களை வரைந்தான். அவன் இயற்கை படம் வரைந்தான். அவன் இயற்கை மரங்களை படமாக வரைந்தான். அவன் படிக்கும் பறவைகளை படமாக வரைந்தான். அடுத்து வேறுபட்ட வினையெச்சங்களை பயன்படுத்தி முதல் வினைகளை துணை வினைகளாக மாற்றுக. முதல் வினைகள் என்னென்னா பார்த்தேன், இங்கே கொடுத்துருக்காங்க. பார்த்தேன்க்கு பாருங்கள், எழுதிப்பார், தடுக்க, அதாவது தடுக்க பார்த்தேன். அடுத்தது கொடுத்து பார்த்தேன், ஓட பார்த்தேன். இந்த மாதிரி துணை வினைகளை படிக்க கொடுத்தார், எழுதி கொடுத்தார், வாங்கி கொடுத்தார், பார்த்து கொடுத்தார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நடந்தான். நடந்தான் அப்படின்னும் போது பார்த்து நடந்தான், கேட்டு நடந்தான், வாங்கி நடந்தான், சிரித்து நடந்தான். சேர்த்தார் அப்படின்னும் போது வந்து சென்றார், வந்து சேர்ந்தார், போய் சேர்ந்தார், நடந்து சேர்ந்தார், ஓய்ந்து சேர்ந்தார். அழைத்தோம், பார்த்து அமைத்தோம், பார்த்து அமைத்தோம், கண்டு அமைத்தோம், கேட்டு அமைத்தோம், சேர்த்து அமைத்தோம். வினையடிகளை முதல் வினையாகவும் துணை வினையாகவும் அமைந்த தொடர்களை உருவாக்குக. இப்போ வினையடின்றதுல வா, போ, செய், மாற்று, இரு, கொடு, கொல், எழுது, விடு, போடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு வினையடி வைக்கு கொடுத்துருக்காங்க. முதல் வினை மூட்டையை தலையில் வைத்தான், இலையில் இனிப்பை வைத்தனர். துணை வினை என்னன்னா அம்மா குழந்தையை தூங்க வைத்தார், நான் உனக்கு ஒரு நூல் வாங்கி வைத்தேன். வினையடி முதல் வினை துணை வினை அப்படின்னு போட்டுட்டு வாக்கு நீ நாளைக்கு வீட்டுக்கு வா. அதே துணை வினை வந்து ஆங்கிலேயர் நம்மை ஆண்டு வந்தனர். அடுத்தது போ, நான் நூலகத்துக்கு போனேன், நான் பயந்து போனேன். செய், அவன் அதை செய்தான், அவன் அதை செய்ய வைத்தான். மாற்று, அவன் கடையை மாற்றினான், அவன் கடையை மாற்றச் செய்தான். இரு, நான் தனியாக இருந்தேன், அவனை தனியாக இருக்கச் செய்தேன். கொடு, அவள் கொடுத்தாள், அவளுக்கு கொடுக்கச் செய்தான். கொல், நீ அதை கொல், அவன் அதை ஏற்றுக்கொள்ளட்டும். எழுது, மாறன் எழுதினான், நான் அவனை எழுத செய்தேன். துணைவினை. விடு, யாரையும் உள்ளே விடாதே, அப்பா இனி வந்து விடுவார். அடுத்தது போடு அப்படின்னும் போது முதல் வினையில் தொப்பியை கீழே போடு. துணை வினையில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டவுடன் இலையை சுருட்டி போட வேண்டும். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க இல்லைங்களா? பாருங்கள், தன்னம்பிக்கை அப்படின்னு போட்டுட்டு சுறுசுறுப்பாய் இயங்கி சுறுசுறுப்பை கற்றுக் கொடுத்தாய் நீ, மழைக்காலம் வருவதற்கு முன்பே எதிர்காலத்தை நினைத்து சேமித்து வைப்பாய், சேமிக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுத்தாய் நீ, இப்போது மலை மீது கம்பீரமாய் நின்று அதிக பளுவை தூக்கி முயற்சி திருவினையாக்கும் என்ற வான்மறையை நினைக்க வைத்திருக்கிறாய். அடுத்தது கலைச்சொல்லறிவோம் பார்த்தீங்கன்னா கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்றது குமிழிக்கல். நீர் மேலாண்மை அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை. இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். ட்ராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம். கலைச்சொல் அறிவோம் கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்கான மார்க்ஸ் வந்து மினிமம் 2 மார்க்ஸ் இருந்ததுன்னா அந்த 2 மார்க்ஸ் ஃபுல்லாக எடுக்க பாருங்கள். நம்ம மார்க்ஸ் எப்படிலாம் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றதுல 1 மார்க்ஸு, கலைச்சொல் அறிவோம், மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இதெல்லாம் வந்து தரோவாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.